தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையானின் சாரதி எனப்படக்கூடிய நபரிடம் இருந்து பல அதிரடியான உண்மைகள் வந்து வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக பிள்ளையான் மற்றும் கருணாவினுடைய கடத்தல் மற்றும் கொலைகள் பற்றி அவர் உறுதிப்படுத்தப்படத்தக்கதாக பல விடயங்களை வந்து தன்னுடைய வாக்குமூலமாக வழங்கி இருக்கின்றார். அதே சமயம் இன்றைய தினத்துடன் பார்க்கின்ற பொழுது ஈஸ்டர் தாக்குதல் நடந்து 6 வருடங்கள் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலைமையில அது பற்றிய அறிக்கையை அரசாங்கம் வெளியிடுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த சமயத்துல அமைச்சரான பிமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து ஒரு தகவல் ஒன்றை வழங்கி இருக்கின்றார். ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த பிரதானமான செய்திகளை பார்க்கிறதுக்கு முன்னர் இன்றைய தினம் கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவரான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் இன்றைய தினம் காலமாகி இருக்கின்றார். குறிப்பாக இந்த செய்தி அறிந்ததன் பின்னராக உலக தலைவர்கள் அனைவருமே தங்களினுடைய இரங்கல் செய்திகளை வந்து தெரிவித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவே குறிப்பிட்ட அந்த தகவலை உங்களுக்கு தந்ததுடன் தொடர்ச்சியாகவும் இந்த பிரதான செய்திகளுக்குள் நாங்கள் செல்லலாம். அந்த வகையிலே நான் ஏற்கனவே சொன்ன அந்த செய்திகளினுடைய விரிவான செய்தி என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அதாவது பிள்ளையான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட விவகாரம், அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற அந்த குற்றச்சாட்டின் பேரில் தான் கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரான சந்திரகாந்தன், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படக்கூடிய இந்த பிள்ளையான் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது கடந்த 8ஆம் தேதி அளவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால அந்த அதிகாரிகள்னால மட்டக்களப்பில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இருந்தும் அல்லது அவர் கைதான அந்த நாள்ல இருந்தும் பல உண்மைகள், பலதரப்பட்ட விடயங்கள் வந்து அவரிடமிருந்தும் வந்தது மட்டுமில்லாமல் ஏனைய தரப்புகள்ல இருந்தும் அவர் பற்றிய பல திடுக்கிடும் உண்மைகள் வந்து வெளிவந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றன. அந்த அடிப்படையில அதனை தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், சென்ற 17ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அன்று பிள்ளையானினுடைய சாரதி என்று சொல்லப்படக்கூடிய வாழைச்சேனியை சேர்ந்த 41 வயதான ஒரு நபர் ஒருவர் இதே குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அவரும் வந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். அதாவது ஏற்கனவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டு மேலும் 90 நாட்களுக்கு அவரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டதன்படி அவருமே தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது இந்த சாரதியும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த சாரதியிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இருந்து இந்த பேராசிரியர் வந்து, அதாவது கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற அந்த உண்மை வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஏற்கனவே இந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவில் நடந்த இந்த கடத்தல் சம்பவம் என்பது கடத்தப்பட்டு அதன் பின்னராக அவர் தற்பொழுது இறந்து விட்டார் என்கின்ற ஒரு விடயம் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள்ல இருந்து எல்லாருக்குமே தெரிந்தாலும் இந்த பிள்ளையான் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்பது கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டார், காணாமல் செய்தார் என்கின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டு தான் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்றதே தவிர அவர் கொலைதான் செய்திருக்கின்றார், அந்த கடத்தின நபரை கொலைதான் செய்திருக்கின்றார் என்கின்றதற்கான ஆதாரங்களோ அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலோ இல்லை. அதே மாதிரியாக கடத்தி காணாமல் ஆக்கினார் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் தான் பிள்ளையானும் தற்பொழுது கைதாகி இருக்கின்றார். இந்த நிலைமையில சாரதியிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலிருந்து அந்த பேராசிரியர் கடத்தி கொலை செய்யப்பட்டார் என்கின்ற அந்த ஒரு உண்மை வெளிவந்திருக்கின்றது. அதே சமயம் எங்கே வைத்து, அதாவது எந்த இடத்தில் வைத்து அந்த நபரை கொலை செய்தார்கள் என்கின்ற அந்த இடமும் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த இரண்டு விடயங்களும், அதாவது அவர் கொலை செய்யப்பட்டார், அதே சமயம் எந்த இடத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டார் என்கின்ற இந்த இரண்டு விடயங்களும் வந்து மேலும் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னராக நீதிமன்றத்துக்கு அது பற்றிய முழு அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், அதன் பின்னராக அந்த கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு, பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட அந்த இடத்துக்கே நேரடியாக சென்று விசாரணைகள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த பிள்ளையான் கருணா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது உங்கள் அனைவருக்குமே தெரியும், அவர்கள் ஏற்கனவே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே இருந்தவர்கள். அதன் பின்னராக அதில் இருந்து விலத்தி TMVP எனப்படக்கூடிய ஒரு குழு ஒன்றினை இவர்கள் இருவருடைய தலைமையிலையும் ஆரம்பிக்கின்றார்கள். குறிப்பிட்ட அந்த குழுதான், இந்த பிள்ளையான் தான் இந்த கடத்தலுக்கு காரணம் என்கின்றதனை தாண்டி இந்த குழு உறுப்பினர்கள் தான், TMVP குழு உறுப்பினர்கள் தான் இந்த கடத்தல்களை செய்தார்கள் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த குழுவினர் அந்த கால பகுதிகள், அதாவது 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி அன்றுதான் அந்த பேராசிரியர் ஒரு கொழும்பிலே நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு மீண்டுமாக திரும்புகின்ற சமயத்துல தான் அவர் கடத்தி காணாமலாக்கப்படுகின்றார். ஆகவே அந்த மாதிரியான அந்த காலப்பகுதிகள் 2006ஆம் ஆண்டு காலப்பகுதிகளை எல்லாம் குறிப்பிட்ட இந்த குழுவினருக்கு, TMVP குழுவினருக்கு வந்து சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு சுதந்திரம் இருந்தது அப்படின்னு சொல்லியும், அதே சமயம் அதாவது ஆயுதங்களை வேறொரு குழுவினர் பயன்படுத்துகின்ற பொழுது, அரசாங்கம் இன்றி வேற குழுக்கள் பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அதனை வந்து சுதந்திரமாக பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த குழுவினருக்கு வந்து சுதந்திரமாக அந்த ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருந்ததாகவும் ஒரு விடயத்தினை சொல்லியிருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான், அதாவது இவர்கள் சுதந்திரமாக அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்கு அன்றைய காலகட்டங்களில் இருந்த அரசாங்கம் வந்து துணை போயிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் அந்த காலப்பகுதியில் நடந்த இந்த கடத்தல் சம்பவம் குறித்து எந்த ஒரு விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், ஆனால் தற்பொழுது சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக இந்த குறிப்பிட்ட சம்பவம் பற்றிய விசாரணையை மீண்டும் கையில் எடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வந்து குறிப்பிட்ட அந்த விடயத்தினை சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக முதல் முதலாக கைது செய்யப்பட்ட நபர் என்று பார்த்தோமானால் அது பிள்ளையான் தான். அதனைத் தொடர்ந்து அவருடைய சாரதி எனப்படக்கூடிய அந்த நபரும் கைதாகி இருக்கின்றார். எதிர்வருகின்ற காலங்கள்ல இந்த சம்பவம் குறித்து இந்த விசாரணைகள் மேலும் துரிதப்படுத்துகின்ற சமயத்துல இந்த சம்பவத்துடன் தொடர்பானதாக மேலும் பல நபர்கள் வந்து கைதாகலாம் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் அந்த விடயத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே உண்மைக்குமே சொல்ல போனால் பல அதிர்ச்சியான விடயங்கள் தற்பொழுது வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றான் சொல்ல வேண்டும். ஆகவே பார்க்கலாம், இந்த இன்னும் மேலும் இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்குள்ள நிறைய விசாரணைகள் நடைபெற இருக்கின்றது. இன்னும் பல விடயங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஒவ்வொன்றாக வருகின்ற பொழுது நான் உங்களுக்கு அவை அனைத்தையுமே தந்து கொண்டே இருப்பேன். அதே சமயம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இன்றுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தற்பொழுது இருக்கக்கூடிய NPP அரசாங்கம் வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய ஒரு அறிக்கையை அல்லது இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு முழுமையான விவரத்தினை மக்களுக்கு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்த சமயத்துல அது பற்றிய ஒரு முழுமையான அறிக்கைக்காக மக்களும் காத்திருந்த சமயத்துல விமல் ரத்நாயக் அவர்கள் வந்து ஒரு தகவல் என்று சொல்லியிருக்கின்றார். அது என்ன அப்படின்னா, அதாவது இந்த 2019ஆம் ஆண்டு நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் அந்த தொடர்ச்சியாக நடைபெற்ற அந்த தொடர் குண்டு வெடிப்பு தாக்குதலுக்கும் தற்பொழுது கைதாகி இருக்கக்கூடிய பிள்ளையானுக்கும் வந்து தொடர்பு இருக்கிறதாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். அதாவது ஏதாவது ஒன்றை மக்களுக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் வாக்குறுதி அளித்து விட்டோம், நாங்கள் இந்த ஒரு விடயத்தினை சொல்லுவோம், மக்களுக்கு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி, ஆகவே ஏதாவது ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ தெரியவில்லை, மாறாக இந்த விடயங்கள் எல்லாமே மக்களுக்கு தெரிந்த விடயம் தான், சாதாரணமாக ஊகிக்கக்கூடிய விடயங்களும் கூட அப்படியான விடயங்களை தான் மீண்டுமாக அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது பிள்ளையானுக்கும் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் வந்து தொடர்பு இருக்கின்றது. அதே சமயம் இந்த தாக்குதல் வந்து அரசாங்கத்துடன் தொடர்புடைய உயர்மட்ட நிறுவனங்களினுடைய உயர்மட்ட பங்களிப்புகளுடன் தான் நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லியும், அதாவது இந்த தாக்குதல் நடந்த உடனேயே நிறைய மக்கள் ஊகித்த ஒரு விடயம் என்பது இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கின்றது, இது வந்து யாருக்குமே தெரியாமல் தான் நடந்ததா அப்படி என்கின்ற மாதிரியாக பல ஊகிப்புகள் இருந்தது. அவ்வாறான ஊகங்களை தற்பொழுது ஒரு தகவலாக திரட்டி பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதாவது இது அரசாங்கத்தினுடைய உயர்மட்ட பங்களிப்புகளுடன் தான் நடந்தது அப்படின்னு சொல்லியும், அதே சமயம் இந்த தாக்குதலுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கக்கூடிய குழுக்கள் வந்து அதன் பின்னராக நாட்டினுடைய ஆட்சிக்கே வந்து விட்டார்கள். அதன் நிமித்தமாக அந்த சாட்சியங்கள், அந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாட்சியங்கள் மற்றும் அது சம்பந்தமான உண்மைகள் எல்லாமே வந்து அழிக்கவும் மறைக்கவும் தொடர்ச்சியாகவும் முயற்சிகள் எடுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் எவ்வாறாக இருந்தாலும் இந்த விடயங்கள் எல்லாமே நடந்ததாக இருந்தாலும் கடந்த 2 வாரங்கள்ல வெளிவந்த பல புதிய தகவல்கள் என்பன யார் யார் இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்கின்ற விவரங்களை வந்து தெளிவாகவே சுட்டிக்காட்டி இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த நபர்கள் எல்லாரையுமே நாங்கள் அடையாளம் காண முடியும் என்கிற மாதிரியாக அவர் ஒரு தகவலை வழங்கி இருக்கிறார். ஆக மொத்தத்துல இன்னார் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இன்னமுமே இவர்கள் கைகாட்டவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஒரு பெரிய உயர்மட்டத்தினுடைய உதவியுடன் இந்த தாக்குதல்கள் நடந்திருக்கின்றது என்று சொல்லி பொதுவாக எல்லாருமே சொன்னாலும் கூட யார் அந்த நபர் என்றதை வந்து இன்னமும் உறுதியாக இவர்தான் அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னிலையிலே இன்னமுமே யாருமே கொண்டு வந்து நிறுத்தவில்லை. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம், எந்த அரசாங்கம் அல்லது இந்த அரசாங்கமும் போய் இன்னும் ஒரு அரசாங்கம் வந்துதான் இதனை செய்ய வேண்டுமா அல்லது இது அப்படியே காணாமல் ஆக்கப்பட்டு விடுமா அப்படி என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். உடனுக்குடன் இது போன்ற செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்றதுக்கு Shangavi The ICON சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.